ஆயிரம் நோய்களை குணமாக்கும் சக்தி சிரிப்புக்கு இருக்கு அப்படின்ட்டு சொன்னா, அழகா இருந்தா அது டூ கே கிட்ஸ், அறிவா இருந்தா அது எயிட்டிஸ் கிட்ஸ், அழகும் அறிவும் சேர்ந்து இருந்தா அது. இப்ப நம்ம தமிழன் அசால்ட்டா அப்படி காலரை தூக்கிட்டு சொன்னான், டேய் நாங்கெல்லாம் எப்பேற்பட்ட அப்பா டக்கர் தெரியுமாடா, நீ என்னடா செஞ்ச, நாங்கெல்லாம் மூக்காலே சாப்பிடுவோம்டா. வீட்டுக்காரர் கொரட்டை விடுறாரு டைவர்ஸ் அப்படின்னு போகாதீங்க. வீட்டுக்காரர் வழுக்கத்தல விழுந்துட்டா என்ன அர்த்தம்? தப்பை நீ சரியாய் செய்தால் தப்பு கூட தப்பு இல்லைன்னு சொல்லி கொடுக்குற இந்த கால.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவ சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. சார் சொன்னாரு தமிழ்ல தான் பேசுவாங்க அப்படின்னோடனே அங்கே ரெண்டு பேர் சிரிச்சாங்க. நான் நோட்டீஸ் பண்ணிட்டேன். ஆனால் எடுத்தோன்னே எனக்கு எங்களை பார்த்த உடனே இங்கிலீஷில் பேசணும்னு தோணுது. இங்கிலீஷில் பேசினாலும் பேமெண்ட் கொடுத்துருவீங்களா மேடம்? கொடுத்துருவாங்களா? I honour English, I honour English but I worship Tamil. மற்ற மொழிகளை மதிக்கிறேன், தமிழை மட்டுமே துதிக்கிறேன் என்று சொல்லி, நான் முத்து சாருக்கு எவ்வளோ ரசிகர்கள் இருக்கிறீங்கப்பா? பூரா ப்ராப்பர்ட்டி காமெடிக்கு எவ்வளோ ரசிகர்கள் இருக்கிறீங்க? இப்போ அவர்லாம் ப்ராப்பர்ட்டியை வித்துட்டே வந்து ப்ராப்பர்ட்டி காமெடியை பார்க்க வந்திருக்கிறார். ஸோ உண்மையிலே ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன் நல்லா சிரிங்க சிரிங்க சிரிங்கன்ட்டு சார் சொல்லும்போது நிறைய முன்னாடி பேசும்போது சொன்னாங்க அப்படின்னா, இன்னைக்கு மனுஷன் சிரிக்க முடியுதா சார்? சிரிக்க முடியுதா? ஒரு கோபம் பத்து நோயை உண்டாக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு சிரிப்பு தான் ஆயிரம் நோய்களை குணமாக்கும் சக்தி சிரிப்புக்கு இருக்கு அப்படின்ட்டு சொன்னா, நல்லா வயிறு குலுங்க ரசிக்கலாம், சிரிக்கலாம். கஷ்டப்படுறவன் சிரிக்க மாட்டான், சிரிக்கிறவன் கஷ்டப்படுத்த மாட்டான். கஷ்டத்திலையும் எவன் ஒருவன் சிரிக்கிறானோ அவன் தாங்க யாரையுமே ஏமாத்த மாட்டான். Thank you ma'am. என்னுடைய முதல் ரசிகை மொதலாக உட்காந்து கை தட்டுறாங்க பாத்தீங்களா? பெரியவங்க இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க, சின்ன குழந்தைகள் கூட புத்தக திருவிழாக்கு வந்திருக்கிறாங்கன்னா டூ கே கிட்ஸாடா, அருமைடா. இந்த எயிட்டிஸ் கிட்ஸுக்கும் நைன்டிஸ் கிட்ஸுக்கும் டூ கே கிட்ஸுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? அழகா இருந்தா அது எயிட்டிஸ் கிட்ஸ், அறிவா இருந்தா அழகா இருந்தா அது டூ கே கிட்ஸ், அறிவா இருந்தா அது எயிட்டிஸ் கிட்ஸ், அழகும் அறிவும் சேர்ந்து இருந்தா அதுதாங்க எங்களுடைய நைன்டிஸ் கிட்ஸ். பாத்தியா எப்படி கைத்தட்டல் வாங்கினோம் பாத்தீங்களா? பூரா நைன்டிஸ் கிட்ஸ் பையங்களா எவ்வளவு ரசிக்கிறாங்க பாத்தீங்களா? ஏன்னா தமிழர்கள் எங்க போனாலும் பிழைச்சுக்கிடுவாங்க, அப்படிதானங்க சார்? ஒரு கதை சொல்லட்டுமா? கதை கேட்கறது நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். ஒரு ட்ரெயின் போய்கிட்டு இருக்குது, அதுல அமெரிக்காக்காரன் ஒருத்தன், ஆஸ்திரேலியாக்காரன் ஒருத்தன், நம்முடைய தமிழன் ஒருத்தன் பிரயாணம் செஞ்சு போய்கிட்டு இருக்கிறான்.
அப்ப அமெரிக்காக்காரன் சொல்றான், டேய் நாங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமாடா, வானத்துக்கு ஃபிளைட் விட்டு வானத்தை போய் தொட்டது நாங்க தான்டா அப்படிங்கிறான். வானத்தை போய் தொட்டுறீங்களாடா, நிஜமாவாடா அப்படின்னு மீதி இருக்க ரெண்டு பேர் கேட்கறாங்க. வானத்தெல்லாம் தொடல, அதுக்கு ஒரு இன்ச் கொஞ்சம் கீழே அப்படிங்கிறான். இப்ப ஆஸ்திரேலியாக்காரன் சொல்றான், டேய் நாங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமாடா, நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிச்சு கடலுக்கு அடியில போய் தரையை தொட்டதே நாங்க தாண்டா அப்படிங்கிறான். தரையை போய் தொட்டுட்டீங்களாடா, நிஜமாவாடா அப்படின்னு மீதி இருக்க ரெண்டு பேர் கேட்கறாங்க. தரையெல்லாம் தொடல, அதுக்கு ஒரு இன்ச் கொஞ்சம் மேல அப்படிங்கிறான். இப்ப நம்ம தமிழன் அசால்ட்டா அப்படி காலரை தூக்கிட்டு சொன்னான், டேய் நாங்கெல்லாம் எப்பேற்பட்ட அப்பா டக்கர் தெரியுமாடா, நீ என்னடா செஞ்ச, நாங்கெல்லாம் மூக்காலே சாப்பிடுவோம்டா அப்படின்ட்டான். மீதி இருக்க ரெண்டு பேரும் அரண்டுட்டாங்க, மூக்காலே எப்படிடா சாப்பிடுவீங்க? இப்ப தமிழன் அசால்ட்டா சொன்னா, மூக்காலெல்லாம் சாப்பிட மாட்டோம், அதுக்கு ஒரு இன்ச் கொஞ்சம் கீழே. முடிஞ்சு போச்சா? பத்தோட பதினொன்னா வாழ்றதை விட கெத்தோட தனியாளா வாழ்றதுதான் நம் தமிழர்கள் அப்படின்ட்டு சொன்னா, ஏங்க ஒண்ணுமே இல்லைங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் அவன் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை தமிழுக்கு இருக்கிறது, தமிழர்களுக்கும் இருக்கிறது. ஏன் தெரியுமா? வெளிநாட்டுக்காரன் ஒருத்தர் நம்மால ஒருத்தர் ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்கிறான். இந்த தயிர் இருக்குல்ல, தயிர் சார், அது இங்கிலீஷ்ல என்னன்னு தெரியல, கேர்டுன்னு தெரியல. What is this அப்படின்னு வெளிநாட்டுக்காரன் கேட்கறான். நம்மால தயிருக்கு கேர்டுன்னு இங்கிலீஷ்ல சொல்ல தெரியல, பட் தயிருக்கே ஒரு புது விளக்கம் கொடுத்தான் பாருங்க. இங்கிலீஷ்காரெல்லாம் மிரண்டு உருண்டு திரண்டு போயிட்டான். What is this? நம்ம ஆளு தயிருக்கு விளக்கம், milk sleep at night and morning become tight. யாராவது இப்படி விளக்கம் கொடுக்க முடியுமா சார்? அதான் டூ கே கிட்ஸுங்கிறது. எங்க பெரியவங்கெல்லாம் இருக்கிறீங்க, அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு காலத்துல கதவை திறங்க காத்து வரட்டும் அப்படின்னா அது அந்த காலம். கதவை மூடுங்க ஏசி வெளியே போதில்ல அப்படின்னா அது இந்த காலம். முள்ள முள்ளால எடுத்தா அது அந்த காலம். வீட்டுல தொலைஞ்சு போன செல்ல இன்னொரு செல்லால கண்டுபிடிச்சு எடுத்தா அதுதான் இந்த காலம். முடி நரைச்சிருமோன்னு பயந்தா அது அந்த காலம். டையடிக்கவாவது முடி இருக்குமா அப்படின்ட்டு யோசிச்சா அதுதான் இந்த காலம். பாதிக்கப்பட்டவர்கள்லாம் கைத்தட்டல் கொடுக்குறீங்க. ஆனா பெண்களுக்கு இந்த இடத்துல ஒரு ஃப்ரீ டிப்ஸ் கொடுக்குறேன். Annabharathi வந்தாங்க, தயவுசெய்து இதை மட்டும் பெண்களே ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீட்டுக்கார் வழுக்கத்தலை ஆயிட்டே டைவர்ஸ் அப்படின்ட்டு சொல்லி போகாதீங்க. வீட்டுக்கார் கொரட்டை விடுறாரு டைவர்ஸ் அப்படின்னு போகாதீங்க. வீட்டுக்காருக்கு வழுக்கத்தலை விழுந்துட்டா என்ன அர்த்தம்? யாரும் பார்க்க மாட்டாங்களா? ஆத்தாடி, மயிலாடுதுறை ரொம்ப விவகாரம் முடிச்ச ஆளுக்களை இந்த மாதிரி ஒரு கவுண்டரை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல மேடம், யாரும் பார்க்க மாட்டாங்களாம். கண்டிப்பா இதை நான் நான் டிவியில நான் யூஸ் பண்ணிக்கிறேன், சன் டிவியில போய் பேசுறேன். வீட்டுக்கார் வழுக்கத்தலை விழுந்துட்டா என்ன அர்த்தம்? இந்த மொட்டைக்கும் சொட்டைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. கடவுளுக்கு நாமளா பார்த்து போட்டா அது மொட்டை, கடவுளா பார்த்து எடுத்துக்கிட்டா அதாங்க சொட்டை. கடவுளுக்கே பிடித்தவர்கள் தான் வழுக்கை தலை உள்ளவர்கள் அப்படின்னு சொன்னா கவலவே படக்கூடாது. Don't tension, no பிபின்னு சொல்லிட்டு வாழ்ந்துகிட்டே இருக்கணுங்க. எங்க அந்த காலத்துல காதலிக்கு தாஜ்மஹால் கட்டினா அதிசயம் அன்னைக்கு, காதலியே கட்டினா தான் அதிசயம் இன்னைக்கு. ரைட்டா? யோசிச்சு பாருங்க. அந்த காலத்துலலாம் நம்ம யோசிச்சு பாருங்க, தப்பு செஞ்சா பெரியவங்க கண்டிப்பாங்களா இல்லையா? நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. இந்த காதை கா காதை தொட்டாதான் பள்ளிக்கூடத்துல சேர்ப்போம். இன்னைக்கு தவழ்ந்து போய் கதவை தொட்டாலே பள்ளிக்கூடத்துல சேர்க்குது.
அந்த காலத்துல தப்பு செஞ்சா பெரியவங்க தண்டிப்பாங்க. ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன், உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அவர் உரிமை பொருட்களை தொடமாட்டேன். முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடம் திருந்திட பிறந்தார். அவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார், அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். இது எப்போ? அந்த காலம். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் தேவன் என்றாலும் விடமாட்டேன்னு சொன்னது அந்த காலம். இந்த காலத்துல ஒரு பாட்டு போட்டிருக்கா மேடம், தப்பெல்லாம் தப்பே இல்லை, சரியெல்லாம் சரியே இல்லை, தப்பை நீ சரியாய் செய்தால் தப்பு இல்லை, தப்பு இல்லை, தப்பை நீ சரியாய் செய்தால் தப்பு கூட தப்பு இல்லைன்னு சொல்லி கொடுக்குற இந்த காலகட்டத்துல இருக்கிறோமே. அப்ப யோசிச்சு பாருங்க, மனிதன் எவ்வளவு தூரம் தலைமுறை மாறிட்டு இருக்கு. இந்த கொரோனா லாக்டவுன் வந்துச்சுல்ல, கொரோனாவால கா கொரோனா காலகட்டத்தினால அந்த பிள்ளைங்களை சமாளிக்கிறதுக்கெல்லாம் பெத்தவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஐயா வராங்க. அவங்களுக்கு பெரிய அரங்கு நிறைந்த ஒரு கைத்தட்டல்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நன்றி மகாபாரதி சார் ஐயா அவர்களுக்கு. ஏன்னா அந்த காலத்துல எவ்வளவு வித்தியாசங்கள் இருந்துச்சு. கொரோனா லாக்டவுன் காலகட்டத்திலலாம் நம்ம எவ்வளவு தூரம் வீட்டுக்குள்ளே கடந்தோம். உண்மையிலே ஆசிரியர்களுக்கு இந்த நேரத்துல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. நமக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர் ஒரு வித்யா ஒரு சொல்லட்டுமா, ரப்பரும் பென்சிலும் பேசிக்கிடுச்சான். அப்போ ரப்பரும் பென்சிலும் பேசும்போது பென்சில் இருக்குல்ல, பென்சில் பென்சில் வந்து ரப்பரை பார்த்து பேசிச்சான், நான் பண்ற தப்புக்காக என்னைய திருத்தி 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 ஒரு கட்டத்துல நீ வந்து கரைஞ்சு காணாம போயிருதிய, அதை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிச்சான் பென்சில். அதுக்கு ரப்பர் சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், பரவாயில்ல, நான் கரைஞ்சாலும் பரவாயில்ல, நீ தவறுகளுடன் முன்னேறி செல்கிறாய் அப்படிங்கிறதே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்னு சொல்லிச்சாங்க ரப்பர். அந்த ரப்பர் வேற யாரும் இல்ல, அதுதான் நம்மளுடைய ஆசிரியர்களும் பெற்றோரும் அப்படின்ட்டு சொன்னா ஆசிரியர்களுக்கு எத்தனை முறை கைத்தட்டல் கொடுத்தாலும் தகும். என் தாயின் கருவறையும் நான் பயிலும் வகுப்பறையும் ஒன்றுதான் ஒரு மாணவன் கவிதை எழுதினான். ஏன்? என்னை பத்து மாதம் சுமந்து ஒரு குழந்தையாக ஈன்றது என் தாய் என்று சொன்னால், என்னை பத்து வருடம் சுமந்து ஒரு மனிதனாக அந்த சமுதாயத்தில் ஈன்றது என்னுடைய ஆசிரியர் அப்படின்னா ஆசிரியர்களுக்கு எத்தனை முறை கைத்தட்டல் கொடுத்தாலும் தகுங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த கொரோனா லாக்டவுன் எல்லாம் ஒரு அம்மாலாம் கடவுள்கிட்ட வேண்டிருச்சு, ஓம் கொரோனாவை ஒழிப்பாய் போற்றி, ஆத்துக்காரரை ஆபீஸ்க்கு அனுப்புவாய் போற்றி, ஸ்கூல் வேனை கண்ணில் காட்டுவாய் போற்றி, டெய்லி சமைச்சு போட முடியவில்லை போற்றி போற்றி போற்றி. அப்ப எவ்வளவு அவன் புக்களை புடுங்கலை படுத்திருப்பான் தெரியுமா? அதெல்லாம் தாண்டி இந்த குழந்தைகளை சமாளிக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா ஆசிரியர்களுக்கு தான் இருக்கு. அப்படின்னா இந்த எல்லாரும் சேர்ந்து ஆசிரியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல்களையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்துல நம்ம சொல்லிக்கலாம். சாதாரண உப்பு கற்களை கூட வைரக்கற்களாக பட்டை திட்டக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குன்னா ஆசிரியர்களுக்கு மட்டும் தாங்க இருக்குது. இல்லைன்னு சொல்ல முடியாம நம்மளுடைய தமிழ் உள்ள உயிரெழுத்துக்கள் எத்தனைடா சொல்லிட்டா தங்கம்?
என்னடா மயிலாடுதுறையில எந்த கொஸ்டின் கேட்டாலுமே எனக்கு இங்க பயமா இருக்கு. நீங்க சொல்லுங்க, தமிழில் உள்ள உயிரெழுத்துக்கள் எத்தனை? அவன் நினைக்கிறான் ஸ்கூலுக்கு போனா தான் கொஸ்டின் கேட்டாங்க, இங்க வந்து மொத வரிசையில வந்தா இந்த அக்கா எடுத்த உடனே உயிரெழுத்துக்கள் எத்தனை உசுர வாங்கி தொலையுது. அப்படிதானடா? உயிரெழுத்துக்கள் எத்தனை பாப்பா நீ சொல்லுடா. டுவெல். எவ்வளவு அழகா கியூட்டா தமிழ்ல கொஸ்டின் டுவெல். எந்திரிச்சு எந்திரிச்சு நின்னுடா. அந்த குழந்தைக்கு ஒரு பெரிய கைத்தட்டல்களை பாராட்டுகளும் சொல்லுங்க. சூப்பர். பாத்தியா, எங்க போனாலும் நல்லா பதில் சொல்றது பொம்பளை பிள்ளையா தான் இருக்கும். அவன் பாருங்க அப்படி லுக்கு லுக்கே எனக்கு டெரரா இருக்கு. இறங்கினோடனே ஏதாவது ஆப்பு வச்சிருவானோ. வெரி குட்டா தங்கம். தமிழில் உள்ள உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு. அந்த உயிரெழுத்துக்கள் அ ஆ இ இருக்குல்ல, சாதாரணமா அதற்கு பெயர் வைக்கலங்க. அ ஆ என்ன அர்த்தம்? அரசனும் ஆண்டியாவான் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அ ஆ. அதற்கப்புறம் இ ஈ இருப்பவன் அடுத்தவருக்கு கொடுத்து ஈய வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இ ஈ. அப்புறம் என்னது? உ உ உழைப்பே ஊக்கம் தரும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் உ உ. அப்புறம் என்னது? ஏ ஏ எதையும் ஏன் என்று ஆராய்ந்து பார்த்து செயல்பட வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் ஏ ஏ. அப்புறம் ஐ, ஐனா என்ன அர்த்தம்? தமிழ்ல நான் அப்படின்ட்டு ஒரு பொருள். எவன் நான் தான் பெருசு, நான் தான் கெத்து, நான் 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 என்ற ஆணவத்தோடு கர்வத்தோடு இருக்கிறானோ அவன் மற்றவரிடமிருந்து தனிமைப்படுத்தப்படுவான் என்பதை உணர்த்துவதற்காக தமிழ்ல ஐயை மட்டும் தனியா வச்சாங்க. அப்புறம் என்னது? ஓ ஓ ஒழுக்கமே ஓங்கும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் தமிழில் உள்ள உயிரெழுத்துக்கள் கூட ஒவ்வொன்றும் ஒரு பெயரை சொல்லும் அப்படின்னு சொன்னா அதுதான் தமிழர்கள் தமிழுக்குண்டான ஒரு சிறப்பு. இல்லைன்னு சொல்ல முடியுமா? இத்தனை திருமணமான ஆண்களும் பெண்களும் இருக்கிறீங்களா? ஐயா திருமணமான ஆண்கள் மட்டும் கை தூக்குங்க. என்ன இவ்வளவு சோகமா தூக்குறீங்க ஐயா? தெரு எத்தனை வருஷம் ஆச்சு? என்ன அந்த தாத்தாவுக்கு இன்னுமா கல்யாணம் ஆகல? அவர் இன்னொரு ஆஃபர் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கிறார். பரவாயில்ல, முன்னாடி இருக்கிறவங்களா நம் அவர் ஏன் கை தூக்கி இருக்காரு? வேற வழியில பக்கத்துல பொண்டாட்டி தூக்குடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா திருமணமான ஆண்கள் கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா? இதுதான் மிகப்பெரிய முக்கியமான டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ல கூட வர வாய்ப்பு இருக்கு. யார் யார் இதுல பாஸ் ஆகுறாங்கன்னு பார்க்கலாம் மேடம். பெண்களே யார் யார் அவங்கவுங்க புருஷன்மார் தூக்குறாங்களோ கரெக்டாக நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வரும்போது தான் நம்ம இதெல்லாம் ரகளைகள்லாம் தெரிஞ்சுக்கணும். ஆண்கள் கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன். அம்மா சமையல் நல்லா இருக்குமா, இல்லைன்னா வீட்டுக்கார அம்மா பொண்டாட்டி சமையல் நல்லா இருக்குமா? கை தூக்குங்க பார்க்கலாம். என்ன சார்? அம்மா சமையல், அம்மா சமையலுக்கு ஒரு ஓட்டு. நீங்க கையை தூக்கிட்டாரு, பதில் சொல்ல பத்து மணி நேரம் ஆகுது. அம்மா சமையல், அம்மா சமையல். என்னம்மா ஒய்ஃபுக்கு ஒரு ஒரு ஓட்டுமே இல்லை சார்? அவரெல்லாம் அவரெல்லாம் சோக கீதம் பாடுறார். அம்மா சமையல் என்ன அது வந்து ஆண்கள் வந்ததுல இருந்தே பார்க்கறேன் சிரிச்ச முகமா இருக்கிறாங்க. ஏன்? வீட்டுல பொண்டாட்டி விட்டுட்டு வந்துட்டார். வந்ததுல இருந்தே மனுஷன் சிரிச்சு. அவங்க பாரு அந்த தாடி வச்சிருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? தாடி, ஆண்கள் தாடி வைக்கிறாங்கல்ல, ஏன் தாடி வைக்கிறீங்க? முதல்ல தாடிக்கு பின்னாடி ஒரு லேடி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் இன்னைக்கு தாடிக்கு கூட ஒரு கவிதை புது விளக்கம் சொல்றேன். ஆண்கள் ஏன் தாடி வைக்கிறார்கள்? அவள் முத்தமிட்ட கன்னத்தில், அவள் முத்தமிட்ட கன்னத்தில் வேறு எதுவும் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக எனக்கு நானே போட்டுக்கொண்ட வேலிதாயா என் தாடி.
அந்த அம்மா நினைக்கிறேன் இன்னைக்கே போய் ஷேவி பண்ணி விட்டுருந்தேன். சரி பரவாயில்ல, நான் அம்மா சமையலா பொண்டாட்டி சமையலான்னு கேட்டா அம்மா சமையலுங்கிறாங்க நிறைய ஓட்டு. ஏன் அம்மா சமையல் அது அழகா இருக்கு? இந்த அம்மா சமையலுக்கு பொண்டாட்டி சமையலுக்கு என்ன வித்தியாசம்? சாதாரண தக்காளி சோறு பிரியாணி மாதிரி இருந்துச்சுன்னா அது அம்மா சமையல். பிரியாணியே தக்காளி சோறு மாதிரி இருந்துச்சுன்னா அதுதான் பொண்டாட்டி சமையல். பாருங்க, பாதிக்கப்பட்டவங்க கைத்தறல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. கிச்சன்ல இருந்து வாசனை வந்தா அது அம்மா சமையல். கிச்சன்ல இருந்து வாசனை வருதா இல்லையா அப்படின்னு சவுண்ட் வந்தா அது பொண்டாட்டி சமையல். இப்போ நீங்க ஹால்ல இருக்கிறீங்க, தோசை சுட்டு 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 உங்க தட்டுக்கே வருதுன்னா என்ன அர்த்தம்? கிச்சன்ல இருந்து உங்க அம்மா தோசை சுட்டுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இதுவே பிச்சைக்கார மாதிரி தட்டு எடுத்துட்டு நீங்களே கிச்சனுக்குள்ள போய் அம்மா தாயே ஒரு தோசை போடுமா உசுரை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க ஒய்ஃப் சுட்டுட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இந்த அம்மா சமையலுக்கு ஒரே வார்த்தை தாங்க. அம்மா சொல்றதுக்கும் பொண்டாட்டி சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. உடம்பு எப்படிப்பா இருக்கு அப்படின்னா அம்மா, உடம்பு எப்படி இருக்கு பொண்டாட்டி, அவ்வளவுதான். அதுதான் தமிழில் உள்ள மிகப்பெரிய ஒரு அழகு. ஆனா இந்த சாதாரண சமையலை கூட எவ்வளவு ரசிச்சு ரசிச்சு சமைக்கலாம் தெரியுமா? இன்னைக்கு இத்தனை பேர் அம்மா சமையல ஓட்டு போடுறாங்கன்னா என்ன அர்த்தம்? அன்னைக்கெல்லாம் நான்லாம் வத்த குழம்பு வச்சேன். என் வீட்டுக்கார் வத்த குழம்பு பார்த்தாரு, என்னைய பார்த்தாரு, என்னைய பார்த்தாரு, வத்த குழம்பு பார்த்தாரு. என்ன நீங்களே என்னை உத்து பார்த்துட்டு இருக்கிறீங்க? வத்த குழம்பு வத்தி போயிரு மேடம். வத்த குழம்பு பார்த்துக்கிட்டே இருந்தார். என் வீட்டுக்கார் சொன்னார், பாரதி வத்த குழம்புனா இதாண்டி வத்த குழம்பு, போன வாரம் வச்ச வத்த குழம்பு மாதிரியே இருக்குன்னார். அதே வத்த குழம்பு தான் தின்னியான்னு சொல்லிட்டு வந்தேன். மனுஷன் அதையும் சாப்பிட்டுக்கிட்டு என்ன விளக்கம். அந்த சமையல் பண்ணும்போது கூட எப்படி ரொமான்ஸா சொல்லணும்னா, கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் சமையல் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருப்பார். கொத்தமல்லி வறுத்து வச்சு, குறுமிளகா ரெண்டு வச்சு, சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீர் தெளிச்சு கும்மி அரைச்சி நீ கொலகொலன்னு வடிக்கையில அம்மி மணக்கணும், அடுத்த தெரு மணமணக்கும். கத்தரிக்காய் நெய்வடியும் கருவாடு தேனொழுகும், கோழி குழம்பு மேல குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு என் தேகமெல்லாம் எச்சில் ஊறும் என்று எழுதியிருப்பார் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள். அப்படின்னா சமையல்னா அப்படி இருக்கணுங்க. கவிஞர் கண்ணதாசன் சொல்லியிருப்பாரு, சமையலுக்கும் மையலுக்கும் ஓர் எழுத்து பேதம், சமையலுக்கும் மையலுக்கும் ஓர் எழுத்து பேதம், சமையலிலே மையல் இருந்தால் மணக்குமடி சாதம் அப்படின்ட்டு பாருங்க. அந்த சமையல் மூலமா கணவனை வசியப்படுத்தலாமா. இங்க இருக்கக்கூடிய பெண்கள்ல பெண்கள்லாம் தயவு செய்து இனிமே போன உடனே எப்படி சமைக்கணும். உண்மையிலே நான் உங்களை பார்த்து சொல்றேங்க, வாழ்க்கைங்கிறது ஒரு டீ மாதிரி. எப்படின்னு கேக்குறீங்களா? வாழ் டீ பிரியர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? கை தூக்குங்க. டீ பிரியர், எனக்கு டீ ரொம்ப பிடிக்கும். Right, super. வாழ்க்கைங்க இனிமே டீ குடிக்கும் போதெல்லாம் அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க, Annabharathi யோட டிப்ஸ். வாழ்க்கைங்கிறது ஒரு டீ மாதிரி. உங்களுடைய கவலைகளை ஆவியாக்குங்கள், உங்களுடைய கவலைகளை ஆவியாக்குங்கள், திமிரை கொதிக்க விடுங்கள், தவறுகளை வடிகட்டுங்கள், அன்புங்கிற பாலை மட்டும் ஊத்துங்க. வாழ்க்கை என்றென்றைக்குமே டீ மாதிரி தித்திப்பாக இருக்கும். ரைட்டா? கோபம் உதட்டுல இருக்கணுமா? கோபம் உதட்டுல இருக்கணும், மனசுல இருக்கக்கூடாது. அன்பு மனசுல இருக்கணும், உதட்டுல இருக்கக்கூடாதும்பாங்க. Smile is the best way to face every problem, to crush every fear, to hide every pain அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிரிக்க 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 நான் உங்களை பார்த்து ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். மனசு சரியில்லைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க சார்?
சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க மனசு சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க? பொண்டாட்டி போட்டோ எடுத்து பார்ப்பீங்களா? அது இன்னும் கொஞ்சம் ஏறிடும் சார். மனசு சரியில்லைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? தண்ணி குடிப்பீங்களா? என்ன மேடம் தண்ணி குடிப்பீங்கன்னு இப்படிலாமா இருக்குது, புதுசு புதுசா வருது. மயிலாடுதுறையில ரொம்ப அறிவானவங்களா இருக்கு. நீங்க சொல்லுங்கண்ணா, அமைதியா இருப்பீங்களா? ரைட்டு. வேற மனசு சரியில்லைன்னா? ஆன்மீகம் நிறைந்த பூமியில கோவிலுக்கு போவேன்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. பக்தியினாலே இந்த பாரினில் எய்திடும் மேன்மைகள் கேளடி, சித்தம் தெளியும் செய்ய அனைத்திலும் செம்மை பிறந்திடும் என்று சொன்னார் முண்டாசு கவிஞன் பாரதி அவர்கள். பக்தி என்பது உணவிற்குள் வந்தால் அது பிரசாதம், பக்தி என்பது நீருக்குள் வந்தால் அது தீர்த்தம், பக்தி என்பது இசையில் வந்தால் அது கீர்த்தனை, பக்தி என்பது செய்கிற செயலில் வந்தால் அது சேவை, பக்தி என்பது பணியில் வந்தால் அது கர்மா, பக்தி என்பது ஒரு வீட்டிற்குள் வந்தால் அது கோவில், பக்தி என்பது எப்ப ஒரு ஆளுக்குள்ள வருதோ அப்பொழுதுதான் அவன் முழு மனிதனாக காட்சி தருகிறான் அப்படின்ட்டு சொல்லுவாங்கன்னா, மனசு சரியில்லைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? கோவிலுக்கு போவீங்கன்னு சொன்னீங்க. நீங்க கோயில் போவீங்கல்ல? நான் ஒருத்தர்ட்ட கேட்டேன் எங்க கோவில் பட்டியல, அண்ணா மனசு சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க? கோவிலுக்கு போவோமா அப்படின்னாரு. Super, very good. கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவீங்களா அப்படின்னேன். இல்லம்மா, இந்த கோவிலுக்கு வெளியே பூரா செருப்பை கழட்டி போட்டிருப்பான்ல, அதை பூரா உழைச்சி உழைச்சி மாத்தி மாத்தி போட்டுருவேன். வெளியில வந்த உடனே எவன் எந்த செருப்புன்னு தேடுவான்ல, அதை பார்த்த உடனே என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருமா அப்படிங்கிறான். எப்படிப்பட்ட ஆள்கிட்ட சிக்கியிருக்கேன் பாருங்க. இப்படிலாமா யோசிப்பாங்க மனுஷனுக்கு? முதல்ல மனுஷனா இருக்க முடியுதாங்க? காலையில கோழி மாதிரி எந்திரிச்சு குரங்கு மாதிரி லபக்கு லபக்கு லபக்குன்னு தின்னுட்டு, பந்தய குதிரை மாதிரி வேகமா ஆபீஸ்க்கு ஓடி, அங்க போய் கரடி மாதிரி கத்தி, வீட்டுல வந்து நாய் மாதிரி குறைச்சி, நைட்டு சாப்பாடை முதல்ல மாதிரி முழுங்கிட்டு எரும மாடு மாதிரி படுத்து தூங்குறோம். மனுஷன் மனுஷனா இருக்க எரும மாடுன்னு தான் அவர்லாம் சிரிக்கிறார். கரெக்டா சொல்லியிருக்கிறாப்ல. அப்ப ஏன் சிரிக்கணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். இதில் மிருகம் என்பது கள்ள மனம், உய தெய்வம் என்பது பிள்ளை மனம். இந்த ஆறு கட்டளை அறிந்த மனது ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம், ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. தேர்ந்து மனிதன் வாழும் நிலைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு. நல்லா இருக்கா? வாழ்க்கைங்கிறது நவரசங்களும் கலந்தது தாங்க வாழ்க்கை. அதிசயம், ஆச்சரியம், அருவருப்பு, சிரிப்பு, கண்ணீர், அழுகை, சோகம், ஆசை, சோம்பேறித்தனம்னு நவரசங்களும் கலந்ததுதான் வாழ்க்கை.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.